अल्लाह ए अल्लाह ए अल्लाह, तू ही अता तू जूदो सखा।
நாங்களும் தீன்ல முன்னேறும். எங்கட தொழுக, எங்கட உழைப்பு, எங்கட தியாகம் கூடணும். நாளுக்கு நாள் அல்லாஹ்வுக்கு நெருக்கம் உள்ள மனிதர்களாக மாற வேண்டும். 15 வருடத்துக்கு முன்னால் எந்த தரத்தில் இருந்தேனோ அதே தரத்தில் தான் இப்பொழுதும் இருக்கிறேன் என்றால் தீனிலே நான் மாறவில்லை, முன்னேற்றம் உண்டாகவில்லை. மௌத்து வருவதற்கு முன்னால் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் எங்கட தஹஜ்ஜத், எங்கட வித்ரு, எங்கட அவ்வாபீன், எங்கட ஏனைய முன்பின் சுன்னத்துகள் அண்டையில இருந்து இன்றைக்கு வரையில சலாம் கொடுத்தனை ஓட்டார். ஒரு சுபஹானல்லாஹ் ஓதுறதுக்கு முன்னேற்றம் உண்டாகல, நஷ்டம். சஹாபியில தொழுகை எப்படி மாறுது? ஆரம்பத்துல சஹாபாக்கள் தொழும்போது எப்படி தொழுகை இருந்தது என்றால் அவங்களுக்குள்ள பேசிக் கொள்வாங்க. ஆரம்பத்துல தொழுகையில பேசுறது ஹராமாக்கப்பட்டீர்கள் ஒரு காலம் அப்படின்னு அவர் தொழுது கொண்டே பாரு, அஞ்சு மாத்திரம் நடந்து கொண்டே மொத்தர் வருவார், அவர் அதுனா அஸ்லாம் அலைக்கும் பே வாருங்க நல்ல அப்படின்னு பேச சொல்லுவார். அப்படியெல்லாம் சாதாரணமா பேசிக்கொள்வாங்க. அப்படி தொழுகையில பேசுறது ஒரு காலத்துல தடுக்கப்பட்டிருக்கும். திடீரென்று ஆயத்து இறங்கிச்சு, வக்கூமூ லில்லாஹி கானிதீன், தொழுகையில மௌனமாக இருங்கோ. ஒரு சஹாபி வந்தார், அவருக்கு தெரியும் ஆயத்து இறங்கிக்கிற விஷயம். அவர் எல்லாரையும் போல என்னமோ பேசினோடனே ஆட்கள் வந்து இப்படி தொடையில அடிச்சாங்க. அவருக்கு விளங்கல்ல, கொஞ்சம் பேர் இப்படி இப்படின்றாங்க. அவருக்கு அப்பயும் விளங்க, என்னடா எல்லாம் இப்படி இருக்கிறாங்க இன்றைக்கு. அதே பின்னால தொழுது முடிஞ்சனே சஹாபாக்கள் உருக்கி பாக்குறவர். இப்ப இவருக்கு பயம் பிடிச்சிட்டு, இவங்களை இப்படி இல்ல ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்களோ ஏன்னா இவர் முழு தொழுகையும் குழப்பி போட்டார். வந்து இவரு தெரிய பேசுற ஹராமாக்கப்பட்டிருக்கிற விஷயம் சொல்றாரு. சலாம் கொடுத்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை அதட்டவும் இல்லை, ஏசவும் இல்லை, அடிக்கவும் இல்லை, இரக்கமாக கூப்பிட்டு எனக்கு விளங்கப்படுத்தினார்கள். அவரை போன்ற ஒரு முஅல்லிமை முன்னால் காணவும் இல்லை, பின்னால் பெற்றுக் கொள்ளவும் இல்லை. தொழுகையில ஆரம்ப நிலைமை இப்படிதான் சஹாபாக்கள் திரும்புறதும் பார்க்கிறதும் பேசுறதும் முன்னேறி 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 எங்க வந்தாங்கண்டா தொழுகைக்கு தக்பீரை கற்றாரு. ராவ் சுன்னத்தான தொழுகை, சுபகு அசானின் பொழுதுதான் தொழுகையில் இருக்கிறேன் என்பது விளங்கு. இன்பத்தில் எப்படி முன்னேறினான். அபூ ரைஹான் அல்லாட பாதையில பல மாதங்கள் இருந்து வீட்டுக்கு வந்தார். உம்மு ரைஹான நல்ல அலங்காரமாக உடுத்து ரெடியாக இருக்கிறார், ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இவர் பார்த்தா ரெண்டு ரக்கா தொழுதுட்டே போமே, தக்பீர் கட்டினார். ஹயாத்து சஹாபா இவர் தக்பீரை கட்டி ஓதுறாரு ஓதுறாரு ஓதுறாரு. அவவும் கட்டில் இருந்து பார்த்து கொண்டே இருக்கிறா, பார்த்து கொண்டே இருக்கிறா. இவர் முடிக்கிற மாதிரியும் இல்ல. கடைசியில சுபகு பாங்கு சொல்லக்குள்ளதான் டக்கு ருக்கு போறார்.
சலாம் கொடுத்தனே அவ பொறுமை இழந்து சொன்னா, அபூ ரைஹானா மார்க்கம் எங்களுக்கும் ஒரு ஹக்கு வச்சிருக்கின்றத மறந்துடவானம். இவர் சொன்னார், உம்மு ரைஹானா மன்னிச்சுக்கோ, நான் உண்மையிலே ஹக்க தாரத்துக்கு சுருக்கமா தான் தொலை போனேன், சுருக்கத்துல வசனங்களை ஓதினேன், எனக்கு உண்மையிலே பாங்கு சொல்லக்கூடாதுன்னு தெரியும் எனக்கு, அதனால் அல்லாஹ் என்னைய குத்தம் பிடிச்ச மாட்டான் அப்படிங்கிறார். நாங்க சொல்றத போல பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல இருந்து அடே 2 மணி ஆயிட்ட அப்படின்னு தூங்கு, கூட்டாளியோட பேசிக் கொண்டிருந்து டைமை பார்த்து ஒத்தரா 12:30 1 மணி, அதுவரையும் டைம் போனது. அவங்களுக்கு அதே இன்பம் தொழுகையில் இருந்துச்சு. ஏழுமே சஹாபாக்களும் எங்களை போன்ற மனிதர்கள் உயர்ந்த ஈமானின் மூலம் அந்தஸ்தை அடைந்தார்கள். யாருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முதலாவது இருந்த தரத்தில் இருக்கவில்லை. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் முன்னேறி கடைசி கட்டத்தில் எந்த தியாகத்துக்கும் தயார் என்ற நிலைக்கு வந்தார். நாங்களும் இப்படி முன்னேறத்துக்குரிய வழிதான் இந்த தாவத் தப்லீகுடைய உழைப்பு. அல்ஹம்துலில்லாஹ், இதுல ஒத்தர் இன்றைக்கு நாங்க நேரடி அப்படி ஆட்களை பார்க்கத்தான் செய்யறோம். முதலாவது 3 நாள் வாராரே, அவரோட வாக்கும் அவரோட தோற்றமும் அவரோட தொழுகையும் அவரோட அமைப்பும். ரெண்டாவது 3 நாள் வாராரு, மாத்தம் விளங்குது. மூணாவது 3 நாள் வாராரு, மாத்தம் விளங்குது. சிகரெட்டை உட்றாரு, பீடிய உட்றாரு, வட்டிய உட்றாரு, தொழில ஹலாலாக்குறாரு, சில்லா போயிட்டு வாராரு, டைம் கடையை மூடிட்டு பள்ளிக்கு வாராரு, ஜும்மாக்கு முதல் சப்புல நிக்கிறாரு, அரபு ஹுத்பாக்கு மட்டும் வந்தவர், ஜும்மா தொழுகை மெழுகி மஸ்பூக்கா தொழுகிறவர், ஜும்மா நாளைக்கும் சில பேருக்கு ஜும்மா தொழுகிற பாக்கியம் இல்ல, 4 ரக்கா லுஹர் தொழுகிறாரு. முன்னேற்றம் விளங்குது. சில்லா முடிச்சிட்டு வாராரு, மாத்தம் வீட்டுல மாத்தம், டிவியை ஆஃப் பண்றாரு, மியூசிக்கை நிப்பாட்டுறாரு, கேட்னண்ட கொண்டு வந்து போட்டுறாரு, புள்ளகளோட அழகா பேச ஆரம்பிக்கிறாரு. எங்களோட வந்தார் ஒருத்தர் அல்லாட பாரு பாருங்க, இந்த உழைப்பு எப்படி ஒரு ஹைர், ஆகப்பெரிய உம்முல் ஹைர், இதை திறந்தா எல்லா ஹைரும் திறக்கப்படும் என்றது. போன வருஷம் சில்லா வந்தார் ஒருத்தர், ஆக அடிமட்டத்துல இருந்தவர், எப்படியோ வந்துட்டார். ஒரு நாள் பள்ளியில உட்கார்ந்து யோசிச்சு கொண்டிருந்தாரு. நான் என்னான்னு கேட்டேன். இல்ல நான் யோசிக்கிறேன் என்னன்னு அவர் சொல்றாரு, ஒரு நாளைக்கு 2000 சம்பாதிப்பேன். அவர் பிலாக்கை ஆவார். அதுல வந்து என்னன்னா, நான் ஒவ்வொரு நாளும் 800 ரூபாய்க்கு குடிச்சுவேன். ஆனா யோசிக்கிறேன், அந்த 800 ரூபாய்க்கு குடிச்ச பிறகு அல்லாஹ் என்ற மத்த தேவைக்கெல்லாம் இன்னும் 1000 ரூபாய் தருவார். அவர் சொல்ற, அப்ப அல்லாஹ் எவ்வளவு இறக்கம், நான் மதுவுக்கும் அதுக்கும் இதுக்கும் செலவழித்தாலும் மத்த குடும்ப தேவைக்கு அல்லாஹ் வேற எனக்கு தருவான். அதைத்தான் யோசிச்சு கொண்டிருக்கிறேன்.
அப்படி இருந்து அத்தகையாத்தும் தெரியா, தொழுகையும் தெரியா, அத்தகையாத்து அத்தகையாத் பாரகாத் பாரகாத்துடுவார். அப்புறம் கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட 20 நாள் கஷ்டப்பட்டு அத்தகையாத்து அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது வரையில பாடமாக்கினார். இப்ப கிட்டத்தட்ட போய் சந்திச்சோம் அவரை, சொன்னாரு துவா செய்யுங்க, மகான் வெளியில இருக்கிறாரு, எனக்கும் வயசுக்கும் உம்ரா போறதுக்கு ஏற்பாடு செஞ்சுக்கிறார் அப்படி. ஒரு ஹைர் எப்படி ஹைறுகளை திறந்து வச்சு நாங்க இன்னும் பின்னுக்கு நிக்கிறோம். வெளியில உள்ளவங்க இன்றைக்கு இஸ்லாத்துக்குள்ள வந்து அவன் பெரிய அசாயமோட வாரான். இந்த மாசத்துக்குள்ள மட்டும் கிட்டத்தட்ட 4 பேர் அவங்களோட மத தலைவர்மார்கள்ல 4 பேர் இஸ்லாத்துக்குள்ள வந்தீங்க. எல்லாம் முக்கியமான ஆள். எங்கட மதரசால அந்த ஒரு பகுதி வந்து நைசர் மூலையில சரி நல்ல சிங்களத்தில் நல்ல தேர்ச்சி பெற்றவர், அவரு தான் போயிட்டு கையை பிடிச்சி இஸ்லாத்துக்கும் எடுத்தவர். அவர் ஒருத்தன் வந்து சொல்லிக்கிறான் எப்படின்னா, எங்கடா அசாயம் வந்து இந்த மாசம் ஒரு 3 நாளை கூட்டி தருவோம், அதே பேசக்கூடிய நானும் செஞ்சு கொள்றதுக்கே இல்ல. அவன் இந்த அசாயமோட வந்திருக்கிறான்டா இந்த 6 மாசத்துக்குள்ள 100 பேர் எடுப்பேன் எங்கடால் எங்கட மதத்தை. அதுல 2 பேரை இப்ப கொண்டு வந்துட்டாரு. பண்டைக்கு ஒரு நாள் அக்குருணை இங்க ஒரு பகுதியை போயிட்டு வந்தார். அதுல அவரோட முயற்சியில வந்த 2 அந்த உடுப்போடை வந்து அசரே தொழுதார். நாங்க பின்வாங்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஹிதாயத் ஏதோ ஒரு வழியில கொடுத்து கொண்டிருக்கிறான். நாங்க இதுல சரியா செய்யல, நாங்க உற்சாகப்படல. அல்லாஹ் யாரு யாரையோ கொண்டு ஹிதாயத்துடைய உழைப்ப வாங்குவான். அவன் 100 பேரை எங்களை மாறி உள்ள மத தலைவர்மார்கள்ல 100 பேரை கொண்டு வருவோம் இஸ்லாத்துக்குள்ள என்ற அசாயமோடு வருவார். சஹாபாக்கள் எல்லாரும் அப்படிதான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருத்தரும் ரசூலுல்லாஹ்ட்ட நான் போய் தேண்ட கூட்டத்தை அப்படியே கூட்டி கொண்டு வாரேன். அது 1000 பேரோ 10,000 பேரோ. தீனுக்கு இப்படி அசாயம் வைத்து நாங்களும் தியாகம் செய்யும் பொழுது, உறுதியான நீயத்தோடு தயாராகும் பொழுது அல்லாஹ் அவர்கிட்ட கொண்டு வேலை வாங்குவார். நீயத்து வச்சு எழும்பிட்டோம்டா, தயாராகிட்டோம்டா, அல்லாஹ் சந்தர்ப்பங்களை திறந்து தருவா. பாருங்க, உம்மு ஹராம் பின்த் மில்ஹான் நீயத் எப்ப வச்சுறாங்க, எப்ப கபூல் ஆகுது. இந்த ஒரே ஒரு சம்பவத்தோட வருவோம் தஸ்தீல். புகாரி ஷரீஃப்ல வருகிறது, உம்மு ஹராம் பின்த் மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹா இவங்கட வீட்டுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி வருவாங்க, தங்குவாங்க. மஹரமான பெண், இரக்கமான பெண். ஒரு நாள் கைலூலா தூங்கி கொண்டிருக்கிற டைம்ல சிரிச்சு கொண்டு எழும்பினார். கேட்டாங்க, என்ன யா ரசூலல்லாஹ்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் என் உம்மத்தில் ஒரு கூட்டத்தை மதீனாவுக்கு வெளியில கடல் தாண்டி பிரயாணம் போறத கனவுல கண்டேன் அல்லாஹ்வோட பாதையில. இந்த பொறின் ஜமாத் போகுது, மக்கா மதீனாவுக்குள்ள தான் இருந்துச்சு ரசூலுல்லாஹ்வோட காலத்துல. வெளிநாட்டு கல்லாட பாதையில ஒரு ஜமாத் போறத கண்டேன் கடல் தாண்டி. உம்மு ஹராம் இந்த மில்ஹான் கேட்கல, லேடிஸ் ஜமாத்தா இல்லாட்டி ஜென்ஸ் ஜமாத்தா ஒன்றையும் கேட்கல, எப்ப போகும், எவ்வளவு செலவாகும், எந்த நாட்டுக்கு. அவ சொன்னா யார் ரசூலல்லாஹ் ஏண்ட பேரும் அதுல வரணும், பேரைத்தான் கொடுத்தா, நானும் அந்த ஜமாத்துல இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நீயும் அதுல இருப்பாய். நீயத்து வச்சு பேரை கொடுத்து பேரெல்லாம் பதிவாகியாச்சு. ரசூலுல்லாஹ் கனவுல கண்ட பொறி ஜமாத்துல போறது. இது எப்ப கபூல் ஆகுதுண்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலம் முடிஞ்சு, அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு காலம் எல்லாம் முடிஞ்சு 30 வருஷத்துக்கு பிறகு அமீர் முஆவியாவுடைய காலத்துல தான் இந்த ஜமாத் போனுச்சு. இதுல உம்மு ஹராம் என்று மில்ஹானும் இருந்தார். கடல்ல அந்த ஜமாத் போகுது. அவங்க வயோதி பரப்ப இடையில போற டைம்லயே மூத்தாகிட்டாங்க அல்லாஹ்வோட பாதையில. ஜனாசாவை அடக்கம் செஞ்சாங்க எங்க? ஒரு தீவு குபுரு சென்ற ஒரு இடத்துல பகுதியில. இன்றைக்கு அந்த பகுதியை சொல்ல எங்களோட ஒரு அரபு ஜமாத் வேலை செஞ்சான். அதுல ஒருத்தர் வந்து இந்த கட்டார், அவர் சொன்னாரு, இந்த குபுருஸ் என்ற ஏரியா ஒரு டூரிஸ்ட் ஏரியா உண்டு, அதுல இந்த உம்மு ஹராம் பின்த் மில்ஹானுடைய கபரும் இருக்கு. அந்த கபூர்ல எழுதப்பட்டிருப்பதும் கபூருல் மர்அத்தி சாலிஹா, சாலிஹான பெண்ணுடைய கபூர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அவர் சொன்னாரு, அவருட ஒரு கூட்டாளி, அவரும் அவரோட வைஃபும் அந்த இடத்தை பார்க்கறதுக்காக வேண்டி அந்த ஏரியா கப்பல்ல தோணில தான் போகணும். அப்ப கப்பல்காரர் கூட்டிக்க போறார். அப்படி அந்த இடத்துல எல்லாம் பேத்து கொண்டு இருக்கிற நேரத்துல இந்த கபரு கிட்ட வந்த உடனே இவங்க ரெண்டு பேரும் அழ ஆரம்பிச்சுட்டார். இப்ப கப்பலோட்டு கேட்டாரு, நாங்களும் நிறைய டூரிஸ்ட் இங்க கூட்டிக்க பாரு, எல்லாம் கூத்து போட்டு பரட்டிட்டு போவாங்க, நீங்க என்ன அழுவுறீங்க, இங்க அழுவுறதுக்கு என்ன? அப்ப இவங்க சொன்னாங்களாம், இந்த கபர் எங்குள்ள பெண் தெரியுமா, இது மதீனாவுடைய பெண். இது ரசூலுல்லாஹ் காலத்துல இப்படி ஒரு நீயத்து வச்சு இப்படி தயாராகி வந்த இந்த பெண் குடும்பத்தை விட்டு மல்லாட பாதையில தீனுக்கு வந்தவ கடல்லே சஹீதாகி இந்த கிங்க அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இவர குடும்பம் எல்லாம் அங்க. இந்த பெண்கள் இவர்கள் போன்றவர்களுடைய தியாகம் தான் நாங்க இன்றைக்கு இப்படி இருக்கிறோம், இந்த இஸ்லாம் எங்கள்கிட்ட வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அழுத உடனே அவர் கேட்டாராம், உங்களோட மார்க்கம் இப்படிப்பட்டதா, இதுக்கு இவ்வளோ வரலாறு இருக்குதா அப்படின்னா இது எனக்கும் சொல்லணும், என் மனைவிக்கும் சொல்லி தரணும், என் ரெண்டு பிள்ளைக்கு அவங்களுக்கும் சொல்லி தரணும். அவர் கூட்டி கொண்டு போனாலாம் ஒரு ஹோட்டல்ல உட்கார வச்சு மனைவியையும் கூப்பிட்டு ரெண்டு பிள்ளையும் கூப்பிட்டு அந்த அரபி சொன்னாரு, சாப்பாடையும் தந்துட்டு இஸ்லாத்தை படிச்சு கொடுத்தாங்கன்னா எல்லாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு 4 பேருட பேரை மாத்திட்டு வந்தோம் அப்படின்னாரு. சொல்லிட்டு சொன்னாரு, அந்த பெண்களுடைய வாழ்வும் ஹிதாயத், கபரும் ஹிதாயத்.
அதனால நாங்களும் தயாரா, அவங்க செஞ்ச தியாகம் அது ஒரு வித்தியாசமான தியாகம். அந்த அளவுக்கு எங்களால ஏலாட்டியும் நாங்களும் எங்களால ஏண்ட தியாகங்களை செய்வோம், அசாயம்களை வைப்போம், பேரை கொடுப்போம், செலவழிப்போம். அல்லாஹ்ட தீன் வளர வேண்டும், எங்கட அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நியமத்துகள் அதுக்கு செலவழிக்கப்படட்டும். ஏதோ தீனுக்காக வேண்டி பாடுபட்டு விட்டு வெறும் கையோட கபருக்கு போகாம நிறைய ஹசானாவுல
اے اللہ، اے اللہ، تو ہی عطا، تو جود و سخا۔